உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்கள் முழுக்கவே விடுதலை சிறுத்தைகள் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த லேட்டஸ்ட் வார் தான் பேசுபொருளாக வைரலாகி கொண்டிருக்குங்க. திருமா சீமானுடைய உறவுல விரிசலா, என்னதான் நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த திடீர் மோதல்? இன்னொரு பக்கம் உலை வைக்கிறாரா எடப்பாடி? உட்கட்சிக்குள்ளார இருந்து சில பல கேள்விகளும் வந்த வண்ணம் இருக்கு. அப்புறம் சசிகலாவுடைய இரண்டாவது இன்னிங்ஸ் எப்படி இருக்கு? இன்னொரு பக்கம் புதிய தலைமை செயலாளர் நியமனம், அந்த நியமனத்தை ஒட்டிய சில பல சர்ச்சைகள், அப்புறம் சிட்பண்ட் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி, புலம்பும் முதலீட்டாளர்கள் நம்முடைய கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. இதனுடைய விரிவான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விசிக வர்சஸ் நாத்தாக்க, திருமா சீமான் உறவில் விரிசலா, திடீர் மோதல் பின்னணி இதுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேருமே நட்பு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க. இப்ப ரெண்டு பேரும் பகை முரணோடு சமூக வலைதளங்கள் முழுக்க தீயா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க அந்த காட்சிகளை பாக்குறவங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான மோசமா வசைப்பாடுவதை உள்ளூர ரசிக்கிறார் திரு thol thirumavalavan அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியினர். அதே நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு thol thirumavalavan மீது நாகரிகமற்ற தாக்குதல்களை நாம் தமிழர் கட்சியினர் தொடுக்கின்றனர் அப்படின்னு விசிக தரப்பும் மாறி மாறி அட்டாக் செஞ்சுக்கிறாங்க. சரி, ஏன் இந்த திடீர் மோதல், என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி விசிகாவுடைய தலைவரான திரு thol thirumavalavan அவருடைய பிறந்த தினம்ங்க. இதை ஒட்டி சென்னை காமராஜர் அரங்குல இசையரங்கம், கவியரங்கம், வாழ்த்தரங்கம், பட்டிமன்றங்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் அரங்கேறினதுங்க. ஒரு பெரிய விழா தான். இதுல thirumavalavan அவரை புகழ்ந்து கவிதைகள் பாடுவது, இன்னொரு பக்கம் பாஜகவை கடுமையாக அட்டாக் செஞ்சு கவிதைகள் பாடுவது, இப்படியான காட்சிகள் இடம் பிடிச்சதுங்க. இதுலதான் வழக்கறிஞரான ஸ்னேகா அவர்கள் சீமான தமிழ்நாட்டுடைய நவீன கோமாளி அப்படின்னு குறிப்பிட்டும் திரு பிரபாகரனை ஆமைக்கறி சமைப்பவராக அவமதிக்கக்கூடிய இவரு தமிழ்நாட்டின் ஆர் எஸ் எஸ் பிசுறு அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாங்க. தொடர்ந்து திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பி வைத்த விஷ குப்பி அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாங்க. அவங்க மட்டுமா, கவிஞர் தனிக்கொடி ஜீவா அவர்களும் திராவிட பற்றாளர் சுந்தரவள்ளி அவர்களும் அப்புறம் சில யூடியூபர்களும் நாத்தாக்காவை கடுமையாக தாக்கி பேசினாங்க. இதனால சூடான நாத்தாக்காவினர் திருமாவளவனை நேரடியாக தாக்கி பேச, இதற்கு விசிகாவும் பதிலடி கொடுக்க அதுக்கப்புறம் தான் சமூக வலைதளங்கள் முழுக்கவே அனலோ அனல்ங்க. இது சம்பந்தமா தான் நம்முடைய செய்தியாளர் தம்பி லே ராம்சங்கர் அவரு நாம் தமிழர் கட்சியுடைய திரு இடும்பாவனம் கார்த்தி அவரை தொடர்பு கொண்டு என்னங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. விசிகாவை ஒருபோதும் நாங்க எதிரியாக நினைச்சதில்லைங்க. தேர்தல் பரப்புரை காலத்துல கூட விசிகாவை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு தான் எங்களுடைய கட்சி தலைமை வந்துட்டு உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனா அக்கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான வன்னியரசு அவரு தொடர்ந்து எங்களுடைய கட்சியை தாக்கி பேசிட்டே இருக்காரு. கட்சி பெயரையே வேறு விதமாக சொல்லி தொடர்ந்து களங்கப்படுத்தி கொண்டே இருக்காரு. இதுல திருமா அவருடைய பிறந்தநாள் விழாவில் எல்லோருமே சொல்லி வச்ச மாதிரி எங்களுடைய நாத்தாக்காவியை கடுமையாக தாக்கி பேசினாங்க. நாங்க கேட்கிறோம், இது திருமா அவர்களுடைய ஒப்புதல் இல்லாம நடந்திருக்குமா? முதல் நபர் தாக்குதலை நிகழ்த்துறப்பவே தடுத்து நிறுத்தியிருக்க வேணாமா? சரி, ஒருவேளை திமுகவை விமர்சிக்கக்கூடிய கருத்துக்களை கவிதைகளை வந்துட்டு அங்க பாடியிருந்தா இது அவங்களுடைய கவிஞர்களுடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? இவை எல்லாவற்றையுமே மேடையில் அமர்ந்தபடியே திருமாவளவன் அவர்கள் ரசிக்கிறதை எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னு கொதிச்ச இடும்பாவனம் கார்த்திகிட்ட நாத்தாக்காவினரும் கடுமையாக அவதூறாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற கேள்வியை நம்முடைய செய்தியாளர் முன் வச்சாருங்க. விசிகவினர் இந்த அளவுக்கு பேசின பிறகு எதிர்வினையாக ஆத்திரத்துல சில பொறுப்பாளர்கள் அப்படி பேசியிருக்கலாம், அது தவிர்க்க முடியாதது தாங்க அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாருங்க. இன்னொரு பக்கம் இது சம்பந்தமா விளக்கம் கேட்பதற்காக விசிகாவுடைய இளைஞரணி மாநில செயலாளரான திரு சங்க தமிழன் கிட்டையும் பேசினாங்க. ஏங்க, கவியரங்கு நிகழ்வுக்கு வந்த கவிஞர்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகளுக்கு உடன்பட்டதாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. அவங்க பேசியது எல்லாமே விசிகாவுடைய கருத்தாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. குறிப்பா சீமான் அவர்கள் குறித்து கவிஞர் ஸ்னேகா அவர்கள் பேசியது கட்சியுடைய நிலைப்பாடாக கருத்தாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. கடந்த காலங்கள்ல சீமானை கடுமையா பேசினப்ப கூட அப்படியெல்லாம் பேச வேணாம் அப்படின்னு தடுத்தவர் தான் எங்களுடைய அண்ணன் திருமாங்க. அதனால தனிப்பட்ட தாக்குதல்களை தவிர்த்து கொள்கை ரீதியாக எதிர்ப்பது மட்டும்தான் எங்களுடைய விசிகாவுடைய வழக்கம்ங்க. ஆனா இதெல்லாம் புரிஞ்சிக்காம அடிப்படை புரிதல் கூட இல்லாம முதிர்ச்சியற்று எங்களுடைய தலைவர் திருமா அவர்கள் மீது நாகரிகமற்ற வகையில தாக்குதல் நிகழ்த்துவது கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறாரு கண்டிப்பான குரல்ல. சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், இந்த இலக்கோடு பயணிக்கிறோம், நட்பு சக்தி அப்படின்னு இருதரப்பினரும் சொல்லி கொண்டிருந்தாலும் இந்த மோதல்கள் ஒரு கூர்மையான பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது இன்னொரு பக்கம் இந்த கொள்கைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுக்க வழிவகை செய்துவிடும். ஸோ இரண்டு தரப்பினரும் நிறுத்தி கொள்வதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லது அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். நடுநிலை கண்ணோட்டத்தோடு இரண்டு தலைவர்களும் புரிந்து கொள்வார்களாக. கூட்டணி முயற்சியில் சீனியர்கள் உலை வைக்கிறாரா எடப்பாடி? கடந்த ஒரு வாரமாகவே திமுகவை கடுமையாக அட்டாக் செய்து கொண்டிருக்கிறாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி. என்ன சங்கதி அப்படின்னு நம்முடைய கழுகார் கேட்டா, திமுக மட்டுமாங்க டார்கெட் செஞ்சாரு, திமுக கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து தாங்க அட்டாக் செஞ்சிருக்காரு. திமுகவுக்குள்ளேயே அவர்கள் இணைந்து விட்டனர் அப்படின்னு கடுமையாகவும் விமர்சனம் செஞ்சிருக்காரு எடப்பாடி. இதை பார்த்துட்டு தான் நம்முடைய கூட்டணி முயற்சிகளுக்கு இப்படி உழ வைக்கிறாரு அப்படின்னு இதை விரும்ப கிடையாது சீனியர்கள். அறிவாலயத்தை அட்டாக் செய்யறது சரி, ஆனா அவங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை அட்டாக் செய்யறது சரியில்லை. அவங்களோட கடும் சொற்களை நீங்க வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. வடக்குல செல்வாக்கோடு இருக்கும் கட்சி தலைவர் இப்போதுதான் நம்முடைய லைனுக்கு வந்திருக்காரு. தோழர்களுக்கும் ரெட் கார்பெட் விரித்து நாம வந்து வரவேற்க காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக திறந்திருக்கக்கூடிய அந்த கதவுகளை நாமளே இப்பொழுதே இழுத்து மூடிவிடக்கூடாது அப்படின்னு எடப்பாடிக்கு சில சீனியர்கள் ஆலோசனையும் கொடுத்திருக்காங்க. நீங்கள்லாம் சொன்னா சரிவா அப்படின்னு இதை ஏத்துக்கிட்டு திமுக மட்டுமே இனி தொடர்ந்து அட்டாக் செய்வது அப்படிங்கிற முடிவுக்கே திரும்பி இருக்காரு எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை நம்ம கழுகார்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். சசிகலாவை வாழ்த்திய இரண்டு மாஜிக்கள் எப்படி இருக்கு சசிகலாவின் இன்னிங்ஸ் டூ? அதிமுகவை கைப்பற்றிய தீருவேன் அப்படின்னு சபதம் எடுக்காத குறையாக சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா திருமதி வி கே சசிகலா. அவங்களுடைய இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் இப்ப எப்படிங்க இருக்கு அப்படின்னு நம்முடைய ஜூவி கழுகார் கேள்வியை முன்வைக்க, முதற்கட்ட சுற்றுப்பயணம் எப்படி இருந்ததோ அதே போலதாங்க இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணமும் இருக்கு அப்படிங்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்களே. ஓ, அப்ப சூப்பரா இருக்குங்களா அப்படின்னா இல்லைங்க, முதற்கட்ட சுற்றுப்பயணம் போலவே கொஞ்சம் டல் தான், ஏமாற்றம் தான் அப்படிங்கிறாங்க. பல முன்னேற்பாடுகளை செய்தாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுல கூட்டத்தை திரட்ட முடியல. இதனால திருமதி வி கே சசிகலா கொஞ்சம் சோர்ந்து போயிருந்தாலும் ஒரே ஒரு ஆறுதல் அப்படிங்கிறது கடந்த பதினெட்டாம் தேதி அவங்களுடைய பிறந்த நாளுக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சீனியர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னதுதாங்க. அதுல மிக முக்கியமா டெல்டாவை சேர்ந்த இரண்டு மிக முக்கியமான மாஜி அமைச்சர்கள், வட மாவட்ட சீனியர் ஒருத்தர், அப்புறம் கொங்கு பகுதியை சார்ந்த தளகர்த்தா ஒருத்தர், இப்படி சிலர் வாழ்த்தியோர் பட்டியல்லையும் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த எழுபதாவது பிறந்த நாள்ல உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய தலைமையில தான் நம்முடைய கட்சி மீண்டெழும், இப்படியெல்லாம் எக்கச்சக்கமாக புகழாரங்களை சூட்டியிருக்காங்க, வாழ்த்தி இருக்காங்க. இப்படியெல்லாம் வாழ்த்துறாங்களே, இதெல்லாம் உளப்பூர்வமானதானா இல்ல ஏதோ அடிச்சு விடுறாங்களா அப்படின்னு எக்கச்சக்கமான சந்தேகம் சசிகலா அவங்களுடைய டீம்கே இருக்கு அப்படிங்கிறாங்க அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சோர்சஸ். மோசடி சிட்ஃபண்ட்ஸ் புலம்பும் முதலீட்டாளர்கள், அன்றைக்கு ஆக்ஷன் எடுத்த சைலேந்திர பாபு இன்றைய நிலை ஏலச்சீட்டு நடத்துறதா சொல்லி சிறு குறு வியாபாரிகள்கிட்ட பல கோடி ரூபாய் அளவுல வசூலித்து பல நூறு கோடி ரூபாய் ஏமாற்றியதாக திரிபுரா சிட்ஃபண்ட் நிறுவனத்தின் மீது கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது இல்லைங்களா? அந்த நிறுவனத்தோடு தொடர்புடைய பலரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் பலரும் ஜாமீன்லயும் வெளியில வந்துட்டாங்க.
சமீபத்துல கூட ஜெயபிரகாஷ் உபின் அப்படிங்கிறவருக்கு ஜாமீனும் கிடைச்சிருக்குங்க. அவருக்கு ஜாமீன் கிடைச்சது கூட பெரிய விஷயம் கிடையாது. குற்றம் சாட்டப்பட்டவர் மீது இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை, அதனால் ஜாமீன் கொடுக்கின்றோம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது தாங்க இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுல சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக திரு சைலேந்திரபாபு இருந்தப்பவே பொருளாதார குற்றப்பிரிவுல விசாரணையில இருந்த எல்லா வழக்குகளையுமே அவர் ஆய்வு செஞ்சாருங்க. அப்பவே திரிபுரா சிட்பண்ட் மோசடியால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கவும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவும் அப்பவே சைலேந்திரபாபு அறிவுறுத்தினாருங்க. அவரே ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிட்டாரு. ஆனா இது வரைக்கும் பணத்தை இழந்தவங்களுக்கு திருப்பி பணம் போய் சேரலைங்க. குற்றம் இழைத்தவர்களுக்கும் தண்டனையும் இதுவரை கிடைக்கலைங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல பதிவான வழக்கு இந்த லட்சணத்துல விசாரிக்கப்படுதுன்னா அதுக்கப்புறம் Arudra, I F S, my V three ads வழக்குகள் எல்லாம் என்ன கதி ஆகுமோ அப்படின்னு புலம்பி தீக்கிறாங்க முதலீட்டாளர்கள். முருகானந்தம் புதிய தலைமைச் செயலாளர் நியமனத்தை சுற்றிய சர்ச்சைகள். முதலமைச்சருடைய முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய திரு முருகானந்தம் நியமிக்கப்படுவார் அப்படின்னோ, தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சிவதாஸ் மீனா அவர்கள் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்துடைய தலைவராக நியமிக்கப்படுவார் அப்படின்னும் ஏற்கனவே நம்முடைய ஜூனியர் விகடன் பதிவு செய்திருந்ததுங்க. இப்ப சொன்னது சொன்னபடி அப்படியே அரங்கேறி இருக்கு. ஒரு சிறு நினைவூட்டல். சரி, தலைமைச் செயலாளராக இருந்து சிலருக்கு கைமாறு செய்வது போல இது போல சில ஆணையங்களுக்கு தலைவர்களாக நியமிக்கிறது நம்முடைய அரசாங்கங்க. இதுலதான் வர அக்டோபர் மாசத்தோடு பணி ஓய்வு பெறுகின்ற சிவதாஸ் மீனா அவருக்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் பணி நீட்டிப்பு செய்வது போல அமைந்திருக்கு இந்த உத்தரவு, அதாவது இந்த புதிய பொறுப்புங்க. ஏற்கனவே இன்னும் பதினேழு மாதங்கள்ல பணி ஓய்வு பெற இருக்கக்கூடிய திரு பிரபாகர் ஐஏஎஸ் அவருடைய பணியை மேலும் இரண்டு ஆண்டுகள் நீட்டிக்கின்ற விதமாக டிஎன்பிஎஸ்சி தலைவராக நியமித்தாங்க இல்லையா, அந்த சர்ச்சையே இன்னும் ஓய்ந்த பாடு இல்லைங்க. அதற்குள்ளார அடுத்த சர்ச்சையா அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க கோட்டை வட்டாரத்துல. கழுகார் exclusive. தைலாபுரத்துக்கு திடீர் விசிட் அடிச்சிருக்காரு தமிழ் கடவுள் பெயர் கொண்ட அந்த முக்கியமான அரசியல் கட்சி தலைவருங்க. வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் சம்பந்தமாக இணைந்து போராடவும் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல். இப்படியாக சமகால அரசியல் பரபரப்போடு இயங்கிக் கொண்டிருக்கு. அடுத்தடுத்து எத்தனை அனல் வீசினாலும் அத்தனையும் அப்படியே காணொலியாக உங்களுக்கு வழங்க நாங்க தயாராகவே இருக்கிறோம். நீங்க தவறாம நம்முடைய விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எல்லோருக்கும் நம்ம காணொலிகளை பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய இனிய கருத்துக்களை, முக்கியமான கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செஞ்சிருங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.